هو الله الذي لا إله إلا هو عالم الغيب والشهادة هو الرحمن الرحيم. هو الله الذي لا إله.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ். அன்பிற்குரிய சகோதர சகோதரிகளே, தமிழ்நாடு thowheed jamaat மாநில தலைமையகத்தின் சார்பாக ஆன்லைன் மூலமாக நடத்தப்படுகிற இந்த வகுப்பில் ஃபிக்ஹ் மசாயில் என்ற தலைப்பில் தொடர்ச்சியாக மார்க்க சட்டங்கள் குறித்து நாம் அறிந்து கொள்ள இருக்கிறோம். நம்ம ஈமான் கொள்ள வேண்டிய சில விஷயங்கள் இஸ்லாமிய மார்க்கத்தில் நமக்கு சொல்லப்பட்டு இருக்கிறது. ஈமான்டா என்ன? உள்ளம் தொடர்பான நம்பிக்கை கொள்ளக்கூடிய விஷயங்களை தான் ஈமான் என்று நம்ம சொல்றோம். அல்லாஹ்வை நம்புறது, மறுமையை நம்புறது, விதியை நம்புறது, மலக்குமார்களை நம்புறது, வேதங்களை தூதர்களை நம்புறது, இதையெல்லாம் ஈமான் அப்படின்னு சொல்லுவோம். இஸ்லாம் என்று சொன்னால் நம்முடைய செயல்பாடுகள் இருக்குல்ல, உடல் ரீதியாக நம்ம செய்யக்கூடிய காரியம் இருக்கு இல்லையா, தொழுகை, நோன்பு, ஜக்காத்து, ஹஜ்ஜு, நேர்ச்சை, குர்பானி, இது மாதிரியான நம்முடைய செயல்பாடுகளை இஸ்லாம் சொல்லக்கூடிய அந்த செயல்பாடுகளை இஸ்லாம், வெளித்தோற்றத்தில் உள்ள செயல்பாடுகளுக்கு இஸ்லாம் என்றும், உள்ளம் சம்பந்தப்பட்ட நம்பிக்கைகளுக்கு ஈமான் என்றும் நம்ம சொல்றோம். இந்த இஸ்லாமிய மார்க்கத்துல இஸ்லாம் என்று நம்ம எதையெல்லாம் சொல்றோமோ செயல்பாடுகள், அது இல்லாம மார்க்க சட்டங்கள் என்ற அடிப்படையில வந்துடும். மார்க்க சட்டங்கள் மசாயிலு ஃபிக்ஹ் என்று சொன்னால் இஸ்லாமிய மார்க்கத்தில் சொல்லப்பட்ட அனைத்து சட்டங்களும் வந்துடும். அதுல வணக்க வழிபாடுகளும் வரும். வணக்க வழிபாடுகள் இல்லாம நடைமுறையில இஸ்லாம் சொல்லக்கூடிய அந்த சட்டங்களும் வரும். அப்ப தொழுகையினுடைய சட்டம், நோன்புடைய சட்டம், ஜக்காத்து, ஜனாசா, அது மாதிரி ஹஜ்ஜு, நேர்ச்சை, குர்பானி என்று துவாக்களுடைய ஒழுங்குகள் என்று எல்லா வணக்க வழிபாடுகளும் இந்த மார்க்க சட்டங்கள் என்ற தலைப்புக்குள்ள அடங்கிடும். நம்ம அதான் முக்கியமா பார்க்க போறோம். மார்க்க சட்டங்கள் என்று சொன்னால் திருமணம், அந்த மாதிரி விவாகரத்து சட்டம், இந்த மாதிரியான விஷயங்கள் இருக்கிற நடைமுறை, குடுக்கல் வாங்கல், வியாபாரம், கடன், அந்த மாதிரி வந்து பாக பிரிவினை, சொத்துக்கள் எப்படி பிரிக்கிறதுன்னு உள்ள அந்த சட்டம், ஹலால் ஹராம் குறித்த அந்த சட்டங்கள், இப்படின்ற இந்த விஷயங்களும் நடைமுறை விஷயங்களும் மார்க்க சட்டங்கள் என்ற அந்த அடிப்படைக்குள்ள வந்துடும்.
நம்ம முக்கியமா பார்க்க போறது எதுன்னு கேட்டா இந்த வணக்க வழிபாடுகளைத்தான் நம்ம தெரிந்து கொள்ள இருக்கிறோம். இது சம்பந்தமாக நிறைய நூல்கள்லாம் எழுதப்பட்டிருக்கிறது. தொழுகைங்கிற பேர்ல நூல் இருக்கிறது, அது மாதிரி நோன்பு, ஜக்காத்து, ஹஜ்ஜு என்று எல்லாத்துக்கும் நூல் எழுதியிருக்கிறோம். ஆனாலும் இது ஒரு வீடியோ வடிவில் இருந்தால் நூலை வாசிக்காதவர்களுக்கு அது ஒரு உதவியா இருக்கும். ஃப்ரீயா இருக்கிற நேரங்கள்ல இதை வந்து பார்த்து மார்க்க சட்டங்களை தெரிந்து கொள்ளலாம் என்ற அடிப்படையில தான் இந்த வகுப்பு மார்க்க சட்டங்கள் என்பதை ஒரு வீடியோ வடிவுல உங்களுக்கு நாங்கள் தருகிறோம். இந்த மார்க்க சட்டங்களை நம்ம தெரிந்து கொள்வதற்கு முன்னால் ஒவ்வொரு மார்க்கத்தில் உள்ள ஒவ்வொரு வணக்க வழிபாட்டுடைய சட்டங்களை தனித்தனியாக நம்ம தெரிந்து கொள்றதுக்கு முன்னால சில அடிப்படைகளை நம்ம தெரிந்து கொள்ளணும். இப்ப மார்க்க சட்டங்களை பொறுத்த வரைக்கும் பெரும்பாலும் என்ன செய்வாங்கன்னா, சுன்னத்துல் ஜமாத்து மக்கள் வந்து சுன்ன ஜமாத்துல உள்ள அறிஞர்கள் மௌலவிமார்கள் என்ன செய்வாங்கன்னா மார்க்கத்தை வந்து மார்க்க சட்டங்கள் அஞ்சு வகை ஆறு வகைன்னு இப்படி பிரிப்பாங்க. இப்போ உதாரணத்துக்கு வந்து ஃபர்லு அப்படின்னு சொல்றோம். ஃபர்லுன்னா கட்டாய கடமைன்னு நம்ம எல்லாரும் விளங்கி வச்சிருக்கிறோம். சில கடமைகளை சொல்லும் பொழுது அது ஃபர்லு என்ற வார்த்தையில குறிப்பிடப்பட்டிருக்கும். ஆனால் எல்லா இடத்துலையும் ஃபர்லுங்கிற வார்த்தை இருக்காது. இந்த விஷயமெல்லாம் ஃபர்லா இருக்குதோ இல்லாம ஃபரல, இது வந்து அல்லாஹ் ஃபர்லாக்கி இருக்கிறான், இதை வந்து அல்லாஹ் கத்த கடமையாக்கி இருக்கிறான் அப்படின்னு வராது. அதனுடைய முக்கியத்துவத்தை அல்லாஹ் வந்து அதிகமா வலியுறுத்தும் பொழுது இதை செய்யலைன்னா நரகம் அப்படின்னு பேசும் பொழுது நம்மளாக விளங்கி கொள்ளக்கூடிய விஷயங்களும் ஃபர்லு தான். அப்ப ஃபர்ல வந்து என்ன செய்யறாங்கன்னா பல வகையை பிரிக்கிறாங்க. ஃபர்ல ஐனு, ஃபர்லு கிஃபாயா அப்படின்னு என்ன செய்யறாங்க, அந்த ஃபர்லையே வந்து பிரிச்சு மசாயில் சொல்றோங்கிற பேர்ல அப்படி எல்லாம் வந்து பாடம் எடுக்கிறார்கள். அந்த மாதிரி ஃபர்லுங்கிற போக என்ன செய்யறாங்கன்னா வாஜிப்னு ஒன்று இருக்குது. வித்திரையெல்லாம் வாஜிப்ல சேர்த்துருவாங்க. வித்திரை என்ன செய்யறது, வித்திரை வந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வலியுறுத்திருக்கிறாங்க. பயணத்துல கூட வித்திரை தொழுருக்கிறாங்க, அவசியமானதுதான். ஆனால் இதெல்லாம் வாஜிபு என்று அதுக்கு ஒரு பேரை வைத்து அதுக்கு ஒரு பட்டியல் என்ன செய்யறாங்க, இதெல்லாம் ஃபர்லு, இதெல்லாம் வாஜிபு இப்படின்னு பிரிப்பதற்கெல்லாம் மார்க்கத்துல ஆதாரம் இல்லை. மார்க்கத்துல ஃபர்ல் இருக்குது. அந்த மாதிரி நஃபிலான வணக்கங்கள் இருக்குல்ல, ஃபர்ல் அல்லாத நஃபிலான வணக்கங்கள். நஃபிலான வணக்கம் அப்படின்டா நஃபில்ன்றா உபரியானது அப்படின்னு அர்த்தம். கடமை அல்லாத உபரியாக நமக்கு சொல்லப்பட்ட எல்லா வணக்கங்களை நஃபில் என்று நம்ம சொல்றோம். இந்த நஃபில்ல கூட ரெண்டு இருக்குது, சுன்னத்து என்றும் நஃபில் என்றும் நம்ம ரெண்டு வகையை இதை பிரிச்சுக்கிறணும். சுன்னத்துன்னா என்ன? சுன்னத்து என்பதை பொறுத்த வரைக்கும் அதுவும் உபரியானதுதான், நஃபில் தான், அதுக்கும் நஃபில்னு சொல்லலாம். ஆனால் எதையெல்லாம் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்களோ, எதையெல்லாம் அவங்க செஞ்சார்களோ, எதுக்கெல்லாம் அவங்க பேர் வைத்தார்களோ அந்த வணக்கங்களை எல்லாம் வந்து ஃபர்ல அல்லாம ஃபர்ல அல்லாம நினைச்சிருப்பாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு தொழுகைக்கு பேர் வச்சிருப்பாங்க, லுஹான்னு பேர் வச்சிருப்பாங்க. குறிப்பிட்ட டயத்துல அதை நிறைவேற்றிருப்பாங்க, குறிப்பிட்ட எண்ணிக்கையில நிறைவேற்றிருப்பாங்க, அல்லது அதை பத்தி நமக்கு இத்தனை ரக்காத்து நீங்க தொழுவுங்கன்னு சொல்லியிருப்பாங்க, இந்த பேர்ல நோன்பு வைங்கன்னு சொல்லியிருப்பாங்க. இதெல்லாம் வந்து சுன்னத்து என்ற அடிப்படையில வந்துடும். எதை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லாம, அதுக்குன்னு ஒரு டைம் விதிக்காம, அதுக்குன்னு ஒரு குறிப்பிட்ட எண்ணிக்கையை சொல்லாம நம்மள விரும்பி செய்யற மாதிரி இருக்கும்ல, நம்மள நினைச்ச என்ன செய்யலாம், ஒரு ரெண்டு ரக்காத் தொழுவோம், நம்மள நினைச்ச என்னைக்கா நோன்பு வைப்போம். அப்ப நம்மளாக விரும்பி செய்யக்கூடியது நஃபில் என்றும், அதே மாதிரி வந்து அல்லாஹ்வுடைய தூதர் சொல்லி தந்ததை சுன்னத்து என்றும், இப்படி மார்க்க சட்டங்கள் வந்து ரெண்டு வகையா இருக்குது. ஃபர்லு சுன்னத்து என்ற அடிப்படையில ரெண்டா இருக்கிறது. அதே மாதிரி வந்து சுன்னத்து நஃபில் என்ற வகையில, நஃபில்னா நம்ம மேல கடமை இல்லை, அது நம்மளா விரும்பி செஞ்சா செய்யலாம், செய்யலன்னா ஒண்ணும் இல்லை. நம்மள விரும்பி செய்யக்கூடிய வணக்கங்களை நஃபிலு என்றும், அல்லாஹ்வுடைய தூதர் சொல்லி கொடுத்ததை சுன்னத்து என்றும், மார்க்கம் கடமையாக்குனது ஃபர்லு என்றும், இப்படி ஒரு மூணு வகையா இருக்க தவிர என்ன இல்லை மார்க்கத்துல வாஜிபு அந்த மாதிரி வந்து ஃபர்லு கிஃபாயா ஃபர்லு ஐனு இதெல்லாம் அல்லாஹ்வுடைய தூதர் காலத்துல இந்த மாதிரியான பேர்கள்லாம் வணக்கங்களுக்கு இருந்தது கிடையாது. அதே மாதிரி வந்து ஹலால் ஹராம பிரிக்கும் போது கூட என்ன செய்வாங்கன்னா, மார்க்கத்துல ஹலால் இருக்குது, ஹராம் இருக்குது, இது போக என்ன செய்யறாங்க, இவங்க ரெண்டு பேரை எக்ஸ்ட்ரா சேர்த்துக்கிறாங்க. முஸ்தகப்பு, மக்ரூஹு, எதெல்லாம் மார்க்கத்துல ஹராமா இருக்குது அதெல்லாம் முடிச்சு மக்ரூல சேர்த்துருக்கிறாங்க. இப்ப உதாரணத்துக்கு போதை தரக்கூடிய குல்லு முஸ்கிரின் முஃப்திரின் ஹராம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. போதை தருகிற கேடு தருகிற அனைத்தும் ஹராம் இப்படிங்கிறாங்க. அப்ப மனிதனுக்கு கேடு தரக்கூடிய பீடி சிகரெட் இருக்குதுல, இதெல்லாம் ஹராம் தானே? இந்த ஹதீஸின் அடிப்படையில இதெல்லாம் ஹராம் தானே? ஆனா இதை போய் உலமா கிட்ட போய் ஃபத்வா கேட்டா என்ன செய்வாங்கன்னு கேட்டா அது வந்து மக்ரூஹு. முஸ்லிம் சமுதாயத்துல பீடி சிகரெட்டை ஏன் நிப்பாட்ட மாட்டேங்கிறாங்க பல பேருண்டா, அதை ஹராம்னு சொல்லி தரல. ஹராம்னா பயம் வரும், ஒரு பண்டை எரிச்சு சாப்பிட்ற மாதிரி, அந்த மாதிரி வட்டி மாதிரி அப்படி ஒரு பயம் ஏற்படும்ல. இவங்க என்ன செய்யறாங்கன்னா ஹராம்னு அல்லாஹ்வுடைய தூதர் கேடு தர்ற எல்லாம் ஹராம்னு சொன்ன பிறகு இவங்க என்ன செய்யறாங்க, அது ஹராம் என்ற வார்த்தை வராதனால பீடி சிகரெட்னு ஒரு வார்த்தை குர்ஆன் ஹதீஸ்ல பார்க்க முடியாதுல்ல, அதனால என்ன செஞ்சிட்டாங்கன்னா அதை மக்ரூஹு இப்படின்ட்டாங்க. அப்ப மக்ரூஹ் கொண்டு மார்க்கத்துல தனியா இருக்குதா? உங்களுடைய பெண் குழந்தைகளை வந்து கொல்வதை அல்ல வெறுக்கிறான் இப்படின்னு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னதா செய்தி வருது. அப்ப பொம்பளை பிள்ளையை கொல்றது ஹராம்னு சொல்லக்கூடாதா? பொம்பளை பிள்ளையை கொல்ற மக்ரூஹ் தான் பிரச்சனை இல்லை, பீடி சிகரெட்டை மாதிரி அப்படின்னு தான் சொல்ல முடியும். ஒரு விஷயத்தை வந்து அல்லாஹ் வெறுக்கிறான் அப்படின்னா வெறுக்கிறங்கிற வார்த்தை சில இடத்துல சொல்லப்பட்டிருக்கு, சில இடத்துல அது தடு-, கடுமையா தடுக்கப்பட்டிருக்கும், அது பெரிய பாவம்னு சொல்லப்பட்டிருக்கு. அப்ப இவங்க என்ன செய்யறாங்க, இந்த ரசூலுல்லாஹி அவங்க வெறுத்தாங்கன்னு வர்ற மாதிரியான விஷயங்களை சில விஷயம் தனிப்பட்ட முறையில் அல்லாஹ்வுடைய தூதர் வெறுத்திருப்பாங்க, அதெல்லாம் மார்க்கத்துல ஹராம் லிஸ்ட வராது. இப்ப நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க ஒரு தடவை ஒரு வீட்டுக்கு போறாங்க, விருந்துக்குன்னு போறாங்க. ஒரு நபி தோழரை அழைச்சு அல்லாஹ்வுடைய தூதருக்கு விருந்து கொடுக்குறாங்க. அவர் உடும்பு இறைச்சியை கொண்டு வந்து வைக்கிறாரு. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அதை ஒதுக்குறாங்க. ஜாபீர் ரலியல்லாஹு கேட்கறாங்க, அல்லாஹ்வுடைய தூதர் ஹாதா ஹராம், இது ஹராமா? இல்ல ஹராம்ல இல்ல, எனக்கு பிடிக்கல, எங்க ஊர்ல இதெல்லாம் பழக்கத்துல இல்ல அப்படின்ன உடனே அவர் எடுத்து வச்சு சாப்பிடுறாரு. அப்ப நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு பிடிக்காத ஒண்ணு, அவங்களுக்கு மக்ரூஹா இருக்கிற ஒண்ணு, அதை மற்றவர்கள் செய்யும் போது ரசூலுல்லாஹ் அனுமதிக்கிறாங்க. அப்ப மக்ரூஹ் என்பது ஒவ்வொரு ஆளுக்கும் தனித்தனியா இருக்கும். இப்ப எனக்கு ரசம் பிடிக்காது அப்படின்னா எனக்கு அது மக்ரூஹ் அப்படிதான் எடுத்துக்கிற முடியுமே தவிர, மார்க்கத்துல மக்ரூஹ் முஸ்தகப்பு, ஒரு ஆளுக்கு பிரியாணி பிடிக்கும்னா அது அவரை பொறுத்த வரைக்கும் முஸ்தகப்பு. முஸ்தகப்புன்னா எல்லாத்துக்கும் முஸ்தகப்புன்னு அப்படி மார்க்கத்துல இருக்கா? இது செய்யற வந்து முஸ்தகப்பு, இது மக்ரூஹு, ஹலால் ஹராம் இல்லாம இப்படி நாளா பிரிக்கிறாங்க. அந்த மாதிரி மார்க்கத்துல இப்படி நாளா பிரிப்பதற்கு ஆதாரம் இல்லை. சில விஷயங்களை வந்து மார்க்கத்துல நமக்கு என்ன சொல்லப்பட்டிருக்கு அதை படிச்சாலும் நம்ம விளங்கிடலாம். சில விஷயங்கள் அல்லாஹ்வுடைய தூதர் தொடர்ந்து செய்திருப்பார்கள், நமக்கு அதை சொல்லியிருக்க மாட்டாங்க. அதை செஞ்சா அது மார்க்கத்துல அது அனுமதிக்கப்பட்ட ஒரு விஷயம், செய்யலன்னா பிரச்சனை இல்லைங்கிற மாதிரி விஷயம் இருக்கும். இப்ப இரவுல நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தூங்க செல்லும் பொழுது ஒழு செய்து விட்டு படுப்பார்கள் ஹதீஸ்ல வருதுன்னு வைங்க. இது நம்ம விரும்பினா செய்யலாம், அல்லாஹ்வுடைய தூதர் செஞ்சு காட்டினதுதான் சுன்னத்தான விஷயம்தான். ஆனா இது கட்டாயம் செய்யணும் அப்படின்னு நமக்கெல்லாம் என்ன செய்யலாம், அல்லாஹ்வுடைய தூதர் வந்து அப்படி கட்டாயப்படுத்தலை. நம்ம இது செய்யறது நல்லது, அல்லாஹ்வுடைய தூதருடைய ஒரு செயல், ஒரு சுன்னத்தை ஃபாலோ பண்ண நன்மை கிடைக்கும், அந்த மாதிரி போற மாதிரி விஷயங்கள் இருக்க தவிர ஒரு அதுக்குன்னு ஒரு பட்டியல் போட்டு இதெல்லாம் முஸ்தகபு இதெல்லாம் மக்ரூஹ் என்று மார்க்கத்தில் அப்படி கிடையாது. அல்லாஹ்வுடைய தூதர் வந்து நமக்கு என்ன செய்யறாங்க, கடமையான வணக்கம், அந்த மாதிரி உபரியான வணக்கம். உபரியான வணக்கத்துல ரெண்டு, சுன்னத்து என்றும் நபில் என்றும் அப்படி ரெண்டு வகையான அந்த வணக்க வழிபாடுகள் இருக்கிறது. அது மாதிரி ஹலால் ஹராம் என்று அப்படி இருக்கிறது. இது அல்லாம இவங்க வந்து இப்படி பலதா பிரிக்கிறாங்கல்ல, இதெல்லாம் மார்க்க சட்டங்கள்ல வராது. நீங்க ஒரு எந்த புஸ்தகத்தை வாங்கினாலும் சரி, ஒரு தொழுகை நோன்புண்டு எந்த புஸ்தகத்தை சுன்ன ஜமாத்து அறிஞர்கள் எழுதின எந்த புஸ்தகத்தை வாங்கினாலும் அதுல இப்படிலாம் போட்டிருப்பாங்க, இது வந்து முஸ்தகப்பு, இது மக்ரூஹு, இது ஃபர்லு, அந்த மாதிரி இது வந்து நஃபிலு. ஏன் தொழுகைக்கு என்ன செய்வாங்கன்னா சில பள்ளிவாசல்கள்ல ஒவ்வொரு தொழுகைக்கும் தனித்தனியா நஃபில்னு போட்டிருப்பாங்க. அதாவது சுன்னத்து இத்தனை ரக்காத்து, நஃபில் இத்தனை ரக்காத்து. நஃபில்னால நம்மளை விரும்பி தொழுவுறதான். ஒவ்வொரு தொழுகைக்கு நினைச்சிருப்பாங்க நஃபில் ரெண்டு ரக்காத்து இல்ல நாலு ரக்காத்து இப்படின்ட்டு அதுக்கு நம்பர் போடுறதுக்குள்ள நஃபில்னால நம்பர் கிடையாது, நம்மளை விரும்பி செய்யறதான். அப்ப சுன்னத்து மார்க்கத்துல அதுக்கு எண்ணிக்கை சொல்லப்பட்டிருக்கு. நஃபில் என்பது நம்மளை விரும்பி செய்யறது, அதையும் நம்ம என்ன செய்யணும், இதுல நம்ம விளங்கணும். அது போக வந்து இந்த சுன்னத்து நஃபில் முஸ்தகபு மக்ரூஹ்னு சொல்றாங்கல்ல, இது கூட வந்து எல்லாருக்கும் பொதுவானதா இருக்காது. இதை கூட என்ன செய்யறாங்க, மதுஹப் அடிப்படையில் பிரிச்சு வச்சிருக்கிறாங்க. இது ஷாஃபிக்கு வந்து மக்ரூஹு, இது ஹனஃபிக்கு பிரச்சனை இல்லை, இது ஷாஃபிக்கு ஹராமு, இது ஹனஃபிக்கு ஹலாலு, ஹலால் ஹராம கூட முஸ்தஹபு மக்ரூன்னு பிரிக்கிறாங்கல்ல, இதை கூட என்ன செய்யறாங்கன்னா இதை நாலு மதுஹபுக்காரங்களுக்கு நாலு மாதிரி, இவருக்கு ஒரு மார்க்கும் அவருக்கு ஒரு மார்க்கம்னு அப்படி ஆக்கி வச்சிருக்கிறாங்க. உதாரணத்துக்கு இப்ப ஹஜ்ஜில் வந்து ஒருத்தர் ஹஜ்ஜுக்கு போறாருன்னு வச்சுக்கிறோம். ஹஜ்ஜுக்கு போகும் பொழுது அவர் வந்து ஷாஃபி மதுஹபுக்காரராக இருந்தா அவரை வந்து ஒரு பெண்ணு உரசிட்டு போயிட்டாங்க அப்படின்னா ஒரு கூட்டத்துல தவ பண்ணும்போது கிராஸ் பண்ணி போவாங்கல்ல, உரசி விட்டு போய்விட்டால் அவருக்கு வந்து அது அந்த மாதிரி உரசக்கூடாது, உரசினா உழு முறிஞ்சு போயிடும் இப்படின்னு வச்சிருக்கிறாங்க. அதே நேரத்துல வந்து ஒருத்தர் ஹனஃபியா இருந்தா இது பிரச்சனை இல்லை. அதாவது ரெண்டு பேருமே ஹஜ்ஜத்தை நிறைவேற்றுறாங்க, ஹனஃபியை ஒரு பெண்ணு உரசி விட்டால் அது ஒழு முறியாது, இவருக்கு ஒழு முறிஞ்சிடும். இப்படி என்ன செய்யறாங்க, மதுஹப் அடிப்படையில இப்படி ஒவ்வொரு சட்டத்தையுமே மாத்தி வச்சிருக்கிறாங்க. அப்ப அதுக்கு என்ன பண்றது அப்படின்னு கேட்டா, நீங்க ஹனஃபி மதுஹபை மாறிக்கிறங்க, ஹஜ்ஜுக்கு மக்களை கூட்டு போற ஆளுங்க சொல்லி தர்றாங்க. அந்த நேரத்துல நினைக்கிறேன்னு நீங்க ஹனஃபி மதுஹபுக்கு மாறிக்கிறேன்னு இப்படின்ட்டு மதுஹபு மாறுறதுன்னா என்ன, மதம் மாறுறதா, அது தனி மார்க்கமா அது? அப்ப இப்படி என்ன செய்யறாங்க, மார்க்க சட்டங்களை கூட நாலு வகையாக பிரிச்சு வச்சிருக்கிறாங்க. எந்த சந்தேகத்தை கேட்டாலும் சரி, தொழுகையில வந்து ஃபஜர்ல வந்து குணுத்து ஓதலாமான்னு ஒரு சந்தேகம் கேட்கறீங்க. ஃபஜர்ல குணுத்து ஓதுற மார்க்கத்துல இல்லை. ஆனால் அதை பத்தி கேட்டா அவங்க என்ன செய்வாங்க, நீங்க எந்த மதுஹபுன்னு மூலம் சொல்லுங்க, நீங்க ஹனஃபியா ஷாஃபியா? ஏன்னா ஹனஃபியா இருந்தா ஃபஜர்ல குணுத்து கிடையாது, ஷாஃபி மதுஹபா இருந்தா ஃபஜர்ல குணுத்து ஓதணும் இப்படின்னு மதுஹபை கேட்டு ஃபத்வா சொல்லக்கூடிய அளவுக்கு அப்படி அல்லாஹ் வந்து மறுமையில அப்படியே தீர்ப்பு வழங்குவான். ஒருத்தர் வந்து என்ன செய்யறாரு, ஹனஃபி மதுஹபுக்காரரு ஃபஜர்ல குணுத்து ஓதிட்டு போய் நிக்கிறார் மறுமையில. நீ ஏன்பா ஹனஃபி மதுஹபு ஏன்பா ஓதுனப்ப நரகத்துக்கு போன அல்ல சொல்லுவானா? இது ஷாஃபிக்கு தான் கடமைன்னு, ஷாஃபிக்கு ஒரு கடமை ஹனஃபிக்கு ஒரு கடமையா இருக்குமா? அல்லாஹ்வுடைய தூதர் கற்று தந்த மார்க்கத்துல, அல்லாஹ்வுடைய மார்க்கத்துல எல்லாருக்கும் ஒரே சட்டம் தானே தவிர நாலு சட்டங்களை உண்டாக்கி வச்சிருக்கிறாங்க. இதைத்தான் என்ன செய்யறாங்க, மார்க்க சட்டம், ஃபிக்ஹு, ஹனஃபி தொழுகை முறை, ஷாஃபி தொழுகை முறை என்றெல்லாம் சொல்லி தர்றாங்க. நம்ம அந்த மாதிரி என்ன செய்யறது இல்ல, மார்க்க சட்டங்களை நம்ம அப்படி தெரிஞ்சுக்க போறது இல்லை. மார்க்க சட்டங்களை நம்ம தெரிந்து கொள்வது என்பது அதுக்கு ரெண்டு தான் பேசிக். மார்க்க சட்டங்களை வந்து நம்ம எதுல இருந்து எடுக்கணும்? ஒண்ணு திருமறை குர்ஆன், அல்லாஹ்வுடைய வேதம், அதுல இருந்து மார்க்க சட்டங்களை நம்ம விளங்கணும். இன்னொன்னு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய சொல் செயல் அங்கீகாரம், ஹதீஸ், இதுல இருந்து மார்க்க சட்டங்களை நம்ம எடுக்கணும். மார்க்க சட்டங்களுக்கு அடிப்படை மூல ஆதாரமா எது இருக்குன்னு கேட்டா அல்லாஹ்வுடைய வேதமும் அல்லாஹ்வுடைய தூதருடைய அந்த ஹதீசுகளும் தான் மார்க்க சட்டத்தை எடுப்பதற்குள்ள இடம். அந்த ரெண்டு தான் மூல ஆதாரம். அப்ப இந்த ரெண்டுல இருந்தா என்ன செய்யணும், மார்க்க சட்டங்களை விளங்கணுமே தவிர மதுஹபுகள்ல இருந்து என்ன செய்யக்கூடாது, மார்க்க சட்டங்களை விளங்கக்கூடாது. இது இந்த மாதிரி நம்ம சொல்றதுக்கு என்ன காரணம், அதையும் நம்ம பேசிக்கா என்ன செய்யணும், மார்க்க சட்டங்களுக்குள்ள போறதுக்கு முன்னாடி எப்படி நம்ம அஞ்சு வேளை தொழுகை தொழுகிறது, ஃபர்ல எத்தனை ரக்காத்து, சுன்னத்து எத்தனை ரக்காத்து, ஃபர்ல இதையெல்லாம் கடைபிடிக்கணும், சுன்னத்துல இதையெல்லாம் கடைபிடிக்கணும், ஜனாசா தொழுகை எப்படி தொழுகிறது, கரகண தொழுகை எப்படி தொழுகிறது, மழை தொழுகை எப்படி தொழுகிறது, பெருநாள் தொழுகை எப்படி தொழுகிறது என்று இதையெல்லாம் நம்ம தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி ஃபர்ஸ்ட் நம்ம பேசிக்கா தெரிந்து கொள்ள வேண்டிய விஷயம் என்னன்னு கேட்டா, இந்த வணக்க வழிபாடுகளை எல்லாம் நம்ம எங்க இருந்து தெரிஞ்சுக்கிறது? மதுஹபிலிருந்து தெரிஞ்சுக்கிறதா அல்லது குர்ஆன் ஹதீஸ்ல இருந்து தெரிஞ்சுக்கிறதா அப்படின்னா குர்ஆன் ஹதீஸ்ல இருந்து தெரிஞ்சுக்கிறோம். ஏன் இந்த மார்க்கத்தை பொறுத்த வரைக்கும் அல்லாஹ் ரபுல் ஆலமீன் என்ன செய்யறான்னா, இந்த மார்க்கத்தை தனக்குரியதுன்னு சொந்தம் கொண்டாடுறான். ஆனா அறிந்து கொள்ளுங்கள், லில்லாஹி தீனுல் ஹாலிஸ், இந்த மார்க்கம் என்பது முழுக்க முழுக்க இது அல்லாஹ்வுக்கு சொந்தமான மார்க்கம் அப்படின்னு அல்லாஹ் என்ன செய்யறான், திருமறை குர்ஆன்ல முப்பத்தி ஒன்பதாவது சூறாவுல மூணாவது வசனத்துல அல்லாஹ் குறிப்பிடுகிறான். அப்ப அல்லாஹ் வந்து சொல்றான், இந்த மார்க்கம் என்பது முழுக்க முழுக்க அல்லாஹ்வுக்கு சொந்தமான மார்க்கம். அப்ப அல்லாஹ்வுக்கு சொந்தமான மார்க்கம்டா அவன் தான் சட்டம் போடுவானே தவிர அறிஞர்கள் சட்டம் போடுவாங்களா? அறிஞர்களுக்கு சட்டம் போடக்கூடிய அதிகாரம் இருக்கா? உலமாக்களுக்கு சட்டம் போடக்கூடிய அதிகாரம் இருக்கா? ஊர்ல உள்ளவங்களுக்கு ஒரு சட்டத்தை உருவாக்குற அதிகாரம் இருக்கா? நம்முடைய வணக்க வழிபாடுகள்லாம் எப்படி இருக்கிறது? ஊர்ல எல்லாரும் இப்படி தொழுகிறாங்க, எங்க ஊர்ல ஹனபி மதுஹபு, எங்க ஊர்ல இப்படிதான் எல்லாரும் தொழுவிட்டு இருக்கிறாங்க, நானும் இப்படிதான் தொழுவேன், இப்படிதான் நிறைய பேர் போயிட்டு இருக்கிறாங்க. எங்க ஊர்ல ஷாபி மதுஹபு, அதனால நாங்க என்ன செய்வோம், ஷாபி மதுஹபு அடிப்படையில தான் தொழுவோம் இப்படின்னு ஊர்ல எல்லாரும் எப்படி தொழுகிறாங்களோ அப்படி தொழுகிறார்கள். ஊர்ல எல்லாரும் வந்து நோன்பு வைக்கிற ஸ்டைல்ல என்ன செய்யறாங்க, நோன்பு வைக்கிறாங்க. அப்ப அல்லாஹ் எப்படி நோன்பு வைக்க சொல்றான், அல்லாஹ்வுடைய தூதர் எப்படி நோன்பு வைக்க சொல்றாங்க, இதையெல்லாம் பார்க்கணும். மார்க்கத்துல ஒன்றை சட்டமாக்கக்கூடிய அதிகாரம் யாருக்கு தான் இருக்கு? அல்லாஹ்வுக்கு தான் இருக்கிறது. இப்ப மார்க்கம் அல்லாஹ்வுக்கு சொந்தம் என்று வரும் பொழுது அல்லாஹ் தான் சட்டங்களை போடுவான். எப்படி அல்லாஹ் போடுவான்? ரெண்டு வகையில் அல்லாஹ் நமக்கு சட்டங்களை சொல்லி கொடுத்துருக்கிறான். ஒண்ணு, தன்னுடைய இந்த வேதத்தின் மூலமாக, திருமறை குர்ஆன் மூலமாக அல்லாஹ் என்ன செய்யறான், நமக்கு என்னவெல்லாம் செய்யணும்னு சட்டங்கள் அல்லாஹ் சொல்லி கொடுத்துருக்கிறான் அந்த வேதத்தின் மூலமாக. அது அல்லாஹ்ட்ட இருந்து வந்த வஹி. அதே மாதிரி வந்து அல்லாஹ் இன்னொரு வகையில நமக்கு வஹி அறிவிக்கிறான். எப்படி வஹி இறக்கியிருக்கிறான்? தன்னுடைய தூதர் மூலமாக ஒரு தூதரை தேர்ந்தெடுத்து அவருடைய உள்ளத்துல அல்லாஹ் சில செய்திகளை போடுவான். அந்த தூதருடைய உள்ளத்துல போடப்படுகிற செய்தி இருக்குல்ல, அந்த செய்தியை தான் அவங்க நமக்கு சொல்றாங்க, செஞ்சு காட்டிருக்கிறாங்க. அதைத்தான் மற்றவர்கள் செய்யும் போது அவங்க நினைஞ்சிருக்கிறாங்க, அல்லாஹ்ட்ட இருந்து அனுமதி பெற்று அதை அங்கீகரித்திருக்கிறார்கள். அப்ப நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹதீசுகள் இருக்குல்ல, இது அல்லாஹ்ட்ட இருந்து வந்த வஹி. இந்த ரெண்டு முறையில தான் அல்லாஹ் என்ன செய்யறான், மனிதர்களுக்கு மார்க்க சட்டங்களை சொல்லியிருக்கிறான். அப்ப அல்லாஹ்விடமிருந்து வந்த வஹியத்தான் என்ன செய்யணும், நம்ம மூல ஆதாரமாக, மார்க்கத்துடைய மூல ஆதாரமா எடுத்துக்கிறோம். இதை திருமறை குர்ஆனுடைய ஏராளமான வசனங்கள் நமக்கு சொல்லி காட்டுகிறது. திருமறை குர்ஆன்ல அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான், ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை இந்த உலகத்துக்கு அல்லாஹ் அனுப்பும் பொழுது அவங்களுக்கு அல்லாஹ் ஒரு மெசேஜ் சொல்றான். ஆதம் அலைஹிஸ்ஸலாம் யாரு?
மிகப்பெரிய அறிவாளி. நம்ம எல்லாருடைய கியாமத் நாள் வரைக்கும் உள்ள மனிதர்களுடைய எல்லா அறிவும் அவர்கிட்ட இருந்து வந்ததுதான். இல்ல அவர் தான் அல்லாஹ் என்ன செய்யணும், உலகத்துல உள்ள எல்லா பொருள்களுடைய பேரையும் கற்றுக் கொடுத்து அல்லாஹ் அவரை படைச்சான். நமக்கு நம்ம காலத்துல உள்ள பொருள்களுடைய பேர் தான் தெரியும், பின்னாடி வரக்கூடிய பல பொருளுடைய பேர் நமக்கு தெரியாது. ஆனால் அல்லாஹ் ஆதம் அலைஹிஸ்ஸலாத்துக்கு என்ன எல்லாத்தையும் சொல்லி கொடுத்தாங்கிறான். வல்லம ஆதம் அல் அஸ்மா குல்லகா, ஆதமுக்கு எல்லா பொருளுடைய பெயர்களையும் சொல்லி கொடுத்தாங்கிறான் அல்லாஹ். அப்ப அப்படிப்பட்ட ஒரு அறிவு ஜீவி அல்லாஹ் என்ன செய்யறான், ஒரு அறிவாளிய இந்த உலகத்துக்கு அனுப்புறான். அவங்க செய்த ஒரு தவறின் காரணமாக அவங்க இருந்த அந்த இடத்துல இருந்து அல்லாஹ் பூமிக்கு இறக்குறான். அப்படி பூமிக்கு இறக்கும் பொழுது அவங்ககிட்ட அல்லாஹ் சொல்றான், இம்மா ஏத்தி என்னக்கும் மின்னி ஹுதன், ஆதமே என்னிடமிருந்து உங்களுக்கு வழிகாட்டுதல் வரும். உங்களுக்குன்னா உங்களுக்கு மட்டும் இல்ல, ஒட்டுமொத்த அவருக்குள்ள இருந்த அவ்வளவு சந்ததிகளுக்கு அல்லாஹ் சொல்றான், உங்கள் அனைவருக்கும் என்ன செய்யும், என்னிடமிருந்து வழிகாட்டுதல் வரும். நீங்க அறிவாளியா இருக்கிறனால நீங்க எல்லாம் மார்க்க சட்டத்தை உண்டாக்கிட முடியாது, நீங்க எல்லாம் நேர் வழி இதுதான் புரிஞ்சுக்கிற முடியாது. என்னிடமிருந்து உங்களுக்கு வழிகாட்டுதல் வரும். ஃபமன் தபிய ஹுதாய ஃபலா ஹவுஃபுன் அலைஹிம் வலாஹும் யஹ்சனூன், என்னுடைய நேர்வழியை பின்பற்றக்கூடியவர்களுக்கு எந்த பயமும் கிடையாது, அவர்கள் கவலைப்படவும் மாட்டார்கள். இப்படின்னு அல்லாஹ் என்ன செய்யறான், ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவங்களுக்கு சொல்றான், நான் காட்டக்கூடிய வழியை என்னிடமிருந்து உனக்கு அறிவிக்கப்படக்கூடிய வழியைத்தான் செய்யணும், நீங்க பின்பற்றணும் இப்படின்னு ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கும் அவர்களுக்குள்ள இருந்த எல்லா மனிதர்களுக்கும் அல்லாஹ் இதை கட்டளையை போடுறான். அப்ப அல்லாட்ட இருந்து வந்த அந்த இறை செய்தியைத்தான் என்ன செய்யணும், பின்பற்ற வேண்டும் என்பதுதான் முதல் மனிதர் ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவங்களுக்குள்ள கட்டளை. அதே மாதிரி திருமறை குர்ஆன்ல அல்லாஹ் என்ன செய்யறான், இன்னும் பல இடங்கள்ல இந்த விஷயத்தை சொல்றான். வான்னல்லதீன ஆமனு, ஈமான் கொண்டவர்கள் எப்படிப்பட்டவர்களாக இருப்பார்கள் என்று சொன்னால், இத்தபவுல் ஹக்கம் ரப்பியும், தங்கள் இறைவனிடமிருந்து வந்த உண்மையை அவர்கள் பின்பற்றுவார்கள். இறைவனிடமிருந்து எது வந்துச்சோ அதைத்தானே செய்வாங்க, மூமின்கள் பின்பற்றுவார்கள் இப்படிங்கிற அல்லாஹ். அப்ப வஹியத்தான் அல்லாஹ் பின்பற்றணும்னு சொல்றதுனால நம்ம வந்து வஹியில உள்ள மார்க்க சட்டங்கள் தான் மார்க்க சட்டம். வஹி அல்லாததுல யாராவது உண்டாக்கி இருப்பார்களே ஆனால் குர்ஆனுக்கு பிறகு ஹதீஸுக்கு பிறகு மார்க்க சட்டம் இவங்களாக ஒன்றை உண்டாக்குவார்களே ஆனால் அது மார்க்க சட்டத்துல வராது. அதே மாதிரி அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான், ஏன் இப்படி வராது? இந்த மார்க்கத்தை பொறுத்த வரைக்கும் மார்க்கம்னு ஒன்றை சொல்வதாக இருந்தால் அல்லாஹ்வுடைய தூதர் காலத்தோட மார்க்க சட்டங்கள் இல்லாம சொல்லி முடிக்கப்பட்டு விட்டது. அது அல்லாஹ் நம்ம குர்ஆன்ல சொல்றான், அல் யௌம, இன்றோடு இன்றைய தினம், அக்மல்து லக்கும் தீனக்கும், உங்களுக்கு உங்களுடைய மார்க்கத்தை நான் முழுமையாக்கி விட்டேன். வஅத்மம்து அலைக்கும் நிஅமத்தி, என்னுடைய அருட்கொடையை உங்களுக்கு நிறைவு செய்து விட்டேன். வரலீத்து லக்கும் இஸ்லாம் தீனா, இஸ்லாத்தை உங்களுடைய வாழ்க்கை நெறியாக நான் புரிந்து கொண்டேன் என்று அல்லாஹ் என்ன செய்யறான்டா, இந்த மார்க்கத்தை இன்றைக்கு கூட முழுமைப்படுத்துறாங்கிறான். அப்ப நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க காலத்தோட மார்க்கம் முழுமை பெற்று விட்டது என்றால் மார்க்க சட்டங்கள் நம்ம எங்க இருந்தா எடுக்கணும், அங்க இருந்தா எடுக்கணும். அல்லாஹ்வுடைய தூதர் காலத்துல இருந்து எடுக்கணுமே தவிர அல்லாஹ்வுடைய தூதர் காலத்துக்கு பிறகு சகாபாக்கள் என்ன சொன்னாங்க, அது மாதிரி தாபீன்கள் என்ன சொன்னாங்க என்று அவங்க என்ன சட்டங்களை உருவாக்குனாங்க என்று பின்னாடி உருவாக்கப்பட்ட சட்டங்கள் வந்து மார்க்க சட்டங்கள் ஆகாது. அல்லாஹ்வுடைய தூதர் காலத்துல எது மார்க்க சட்டங்களாக இருந்ததோ, அல்லாஹ்வுடைய வேதத்துல உள்ளதோ, ரசூலுடைய போதனைகள்ல வழிகாட்டுதல்ல உள்ளதுதான் மார்க்க சட்டம். ஏன் மார்க்கம் என்பது அல்லாஹ்வுடைய தூதர் காலத்தோடு அதுக்கு சீல் வைக்கப்பட்டு விட்டது. அதுக்கு பிறகு புதுசா அந்த மார்க்கத்துல என்ன செய்ய முடியாது, நுழைக்க முடியாது. இந்த அடிப்படையை என்ன செய்ய நம்ம மனதுல புரிய வைத்துக் கொள்ள வேண்டும். ஏற்கனவே சொன்ன வசனம் இந்த ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் சம்பந்தமான வசனம் வந்து ரெண்டாவது சூறாவுல முப்பத்தி எட்டாவது வசனத்துல இடம்பெறுகிறது அந்த வசனம். அந்த மாதிரி வந்து அஞ்சு மூணுல அல்ல என்ன செய்யற மார்க்கத்தை நிறைவு செய்து விட்டேன்னு சொல்றான். அஞ்சு அறுபத்தி நாலுல அல்லாஹ் சொல்றான், வமா கான ரப்புக்க நசிய மன்சியா, உமது இறைவன் எதையும் மறப்பவன் கிடையாது இப்படிங்கிறான். அப்ப வந்து எதெல்லாம் மார்க்கத்துல சொல்லணும் இருக்குதோ அது எல்லாத்தையும் அல்லாஹ் சொல்லி முடிச்சுட்டான். அப்படி அதை எதையுமே அல்லாஹ் மிஸ் பண்ணல, எதையுமே அல்லாஹ் மறக்க மாட்டான். அப்படின்னு இருக்கும் பொழுது நம்ம என்ன செய்யறோம், இல்ல அல்லாஹ் சொல்லாத பல விஷயங்கள் இருக்கு, இமாம்கள் வந்து நினைச்சிட்டாங்க அதை அதை கண்டுபிடித்து அவங்க வந்து மார்க்க சட்டங்களை உண்டாக்கி இருக்கிறாங்கன்னு அப்படி பேசுகிறார்கள். மார்க்க சட்டங்கள் என்று சொன்னால் குர்ஆன் ஹதீஸ் மட்டும் இல்ல, இன்னும் இமாம்கள் உருவாக்குனது சட்டங்கள் இருக்கிறது இப்படிங்கிறாங்க. அப்ப இமாம்கள் எப்படி உருவாக்குவாங்க? அப்ப அல்லாஹ் சொல்ல மறந்துட்டாங்கன்னா, அல்லாஹ் சொல்ல மறந்த உடனே இவங்க எப்படி கண்டுபிடிச்சாங்க? அல்லாஹ் மறக்க மாட்டேன்னு சொல்றான். அப்ப எல்லா சட்டங்களையும் அல்லாஹ் சொல்லி முடித்த பிறகு இமாம்களையும் வர்றாங்க. அந்த மாதிரி சில விஷயங்கள் அல்லாஹ் சொல்லியிருப்பான், அது நமக்கு விளங்காது, அதனாலதான் இமாம்கள் தேவைப்படுறாங்கன்னு அப்படியே சொல்ல முடியுமா? வலா யுனப்பிஉக்க மிஸ்லு ஹபீருங்களா அல்லாஹ், யாவற்றையும் அறிந்தவனுடைய இறைவனை போல உனக்கு ஒரு செய்தியை யாரும் விளக்க முடியாது. அல்லாவே விளங்குற மாதிரி நினைச்சிட்டான், எல்லா விஷயங்களும் சொல்லி முடிச்சுட்டான். தன்னுடைய தூதர் மூலமாக அல்லாஹ் வந்து நினைச்சிட்டான், எல்லா விஷயத்தையும் விளக்கி முடிச்சுட்டான், குர்ஆன் மூலமாகவும் தூதர் மூலமாகவும். அப்ப அல்லாஹ் வந்து அல்லாஹ்வை மாதிரி யாரும் விளக்க முடியாது நல்லா சொல்லும் போது, இல்ல எங்களுக்கு இந்த சட்டங்கள்லாம் புரியல, புரியலன்னா என்ன அர்த்தம்? அல்லாஹ்வுக்கு புரிய வைக்க தெரியலன்னு அர்த்தம். சில மார்க்க சட்டங்கள் அல்லாவும் தூதரும் சொன்ன பிறகு நம்ம என்ன செய்யறோம், இது புரியறதுக்கு தான் உலமாக்கள் இருக்கிறாங்க, புரியறதுக்கு தான் வந்து மதுஹப் அறிஞர்கள் இருக்கிறாங்க இப்படின்னோம்னா, அப்ப இது வந்து அல்லாஹ் வந்து என்ன செய்யல, நமக்கு விளக்க தெரியலன்னு ஆயிரும். அப்ப நம்ம வந்து சிந்தித்தால் விளங்கக்கூடிய அந்த அறிவுரைகளும் குர்ஆன்ல இருக்கிறது, ஹதீஸ்ல இருக்கிறது. சில விஷயங்களை தூதர் வந்து என்ன செய்வாங்க, நமக்கு விளக்குவாங்க, அப்படி புரிஞ்சுக்கிறலாம். அப்ப அந்த மாதிரி வந்து நம்ம நம்ம சரியா சிந்திக்காம ஒரு விஷயம் தெரியாம இருக்குமே தவிர, அல்ல தூதருடைய விளக்கத்தை போய் பார்க்காதனால நமக்கு தெரியாம இருக்குமே தவிர, இந்த ரெண்டு வழியில ஒண்ணு சிந்திக்கணும், இல்லைன்னா தூதர் என்ன விளக்கம் சொல்லிருக்கிறாங்கன்னு பார்க்கணும். இந்த ரெண்டு வழியை மூடிவிட்டு என்ன செய்யறாங்க, இமாம்கள் என்ன சொல்றாங்களோ அந்த விளக்கத்தை அப்படியே ஏத்துக்கிறங்க. இமாம்கள் சொல்லக்கூடிய அவங்க உண்டாக்கி வச்சிருக்கிற மார்க்க சட்டங்களை நீங்க ஃபாலோ பண்ணுங்கன்னு அப்படி சொல்றாங்க. அது வந்து இந்த குர்ஆனுடைய வசனங்களுக்கெல்லாம் மாற்றம். இந்த குர்ஆனுடைய வசனம் முப்பத்தி அஞ்சாவது சூறாவுல பதினாலாவது வசனத்துல இடம்பெறுது. மார்க்க சட்டங்களை குர்ஆன்ல இருந்தும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய ஹதீஸுகள்ல தான் எடுக்கணுமே தவிர பின்னாடி வந்தவர்கள் உருவாக்குனதை என்ன செய்யக்கூடாது, அதை மார்க்க சட்டம் நம்ம எடுக்கக்கூடாது. மார்க்க சட்டங்களுக்கு அடிப்படை மூல ஆதாரமா நம்ம எதை எடுத்துக்கணும்னு கேட்டா ஒன்னு குர்ஆனை எடுக்கணும், இன்னொன்னு ஹதீஸை எடுக்கணும். இந்த அடிப்படையை நம்ம என்ன செய்யணும் தெரிஞ்சுக்கிறோம். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களும் சொல்றாங்க, மன் அமில அமலன் லைஸ அலைஹி அம்ருனா ஃபஹுவ ரத்துன். நம்முடைய அனுமதி பெறாமல் ஒரு அமலை யாராவது செய்வார்களே ஆனால் அது மறுக்கப்பட்டு விடும், அது அல்லாட்ட ஏற்கப்படாது என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் செய்யறாங்க. மார்க்கம் என்ற பெயர்ல நீங்க எந்த அமலை செஞ்சாலும் அது வந்து நம்முடைய அனுமதி பெறணும். நம்முடைய அனுமதின்ற ரசூல் என்ன செய்யறாங்க, அவங்களுடைய அனுமதியவும் அல்லாஹ்வுடைய அனுமதியும் தான் சொல்றாங்க. அப்ப அல்லாஹ்வுடைய அனுமதி பெறாத, அல்லாஹ்வுடைய தூதருடைய அனுமதி பெறாத எதுவும் வணக்க வழிபாடா ஆக முடியாது, மார்க்கமாக ஆக முடியாது. அதை செய்தால் என்ன செய்ய மாட்டான், அல்லாஹ்வுடைய தூதருடைய அனுமதி பெறாத எந்த காரியத்தையும். இப்ப பின்னாடி வந்தவங்க நிறைய புதுசு புதுசா நினைஞ்சிருக்கிறாங்க, வணக்க வழிபாடுகளை எல்லாம் உண்டாக்கி இருக்கிறாங்க. அதையெல்லாம் தான் ஃபிக்குங்கிற பேர்ல சொல்லி தருவாங்க, மசாயிலுங்கிற பேர்ல சொல்லி தருவாங்க. அதெல்லாம் மார்க்க சட்டங்களே வராது. பராத் நோன்புன்னு சொல்லி தருவாங்க. பராத் நோன்பு என்ற பெயர்ல ஒரு நோன்பு அல்லாஹ்வுடைய தூதர் காலத்துல இருந்துச்சா? இல்ல. மேராஜ் நோன்புன்னு சொல்லி தருவாங்க. மேராஜ் நோன்பு என்ற பெயர்ல ஒரு நோன்பு அல்லாஹ்வுடைய தூதர் காலத்துல இருந்துச்சா? இல்ல. அது மாதிரி தஸ்பி தொழுகை, இஷ்ராக்கு தொழுகை, அவ்வாபின் தொழுகை, இப்படிலாம் நிறைய சொல்றாங்க. இந்த மாதிரியான தொழுகை எல்லாம் அல்லாஹ்வுடைய தூதர் காலத்துல இல்ல. அல்லாஹ்வுடைய தூதர் காலத்துல என்ன சுன்னத்தான தொழுகை எல்லாம் இருந்தது என்று நம்ம எல்லாத்தையும் ஆதாரப்பூர்வமா பின்னாடி தெரிஞ்சுக்க இருக்கிறோம். நம்ம எதுக்காக இதை சொல்றோம்னு கேட்டா, அல்லாஹ்வுடைய தூதர் காட்டி தராத, அவங்க செயல்படுத்தாத, அவங்க அங்கீகரிக்காத எத்தனையோ விஷயங்களை மார்க்கம்ங்கிற பேர்ல இன்னைக்கு கடைபிடிச்சிட்டு இருக்கிறாங்க. இதெல்லாம் மார்க்கம் ஆகாது. மார்க்கம் என்பது அல்லாஹ்வுடைய தூதருடைய அனுமதி பெற்ற காரியங்கள் தான் மார்க்கமாகும். அதே மாதிரி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வழக்கமாக தன்னுடைய உரையில அல்லாஹ்வை புகழ்ந்து விட்டு அவங்க அடுத்ததாக மக்கள்கிட்ட சொல்லக்கூடிய முக்கியமான விஷயம் என்னன்னு கேட்டா, மக்கள்கிட்ட சொல்லுவாங்க, மை யஹ்தி இல்லாஹு ஃபலா முதில்லலா வமை யுதுலில் ஃபலா ஹாதியலா. யாருக்கு அல்லாஹ் வந்து வழிகாட்டி விட்டானோ, நேர் வழி காட்டுகிறானோ அவரை வழிகெடுப்பவர் யாரும் கிடையாது. யாரை அல்லாஹ் வழிகெடுக்கிறானோ அவருக்கு நேர் வழி காட்டுபவர் யாரும் கிடையாது என்றெல்லாம் சொல்லிவிட்டு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்லுவாங்க, இன்ன அஸ்தக்கல் ஹதீசி கிதாபுல்லா, செய்திகள்ல உண்மையானது அல்லாஹ்வுடைய வேதம். வ கைரல் ஹதி ஹதி முஹம்மதின், வழிகாட்டுதல்ல சிறந்தது முகம்மதாகிய என்னுடைய வழிகாட்டுதல். அதே மாதிரி வந்து ஷர்ருல் உமூரி முஹதசாத்துஹா, காரியங்கள்ல ரொம்ப கெட்டது புதுசு புதுசாக உண்டாக்கப்படக்கூடிய காரியங்கள், மார்க்கங்கிற பேர்ல புதுசு புதுசா உண்டாக்குறீங்கல்ல, அதுதான் நீங்க செய்யக்கூடிய காரியங்களே மகா கெட்டது. குல்லு முஹதசத்தின் பிதா, புதுசாக உருவாக்கப்படக்கூடிய அனைத்தும் அது பிதஅத்து அனாச்சாரம். வ குல்லு பிதஅத்தின் லலாலா, எல்லா அனாச்சாரங்களும் வழிகேடு.
வ குல்லு தலாலத்தின் பின்னார், எல்லா வழிகேடுகளும் நரகத்துல கொண்டு போய் சேர்க்கும் என்று பெருமனார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன செய்யறாங்க? மார்க்கம் என்ற பெயர்ல நீங்களாக புதுசாக எனக்கு பிறகு ஒன்றை உண்டாக்கி செய்வீர்களே ஆனால் அது வழிகேடு, அது நரகத்துல கொண்டு போய் சேர்க்கும் என்று நமக்கு சொல்றாங்க. இது நசையில் ஆயிரத்தி ஐநூத்தி அறுபதாவது நம்பர்ல இடம் பெறுது. அப்ப இந்த அடிப்படையை நம்ம என்ன செய்யணும், மனதுல நிறுத்திக் கொள்ளணும். மசாயிலுக்குள்ள போறதுக்கு முன்னாடி, இஸ்லாமிய மார்க்க சட்டங்களை தெரிந்து கொள்வதற்கு முன்னாடி, மார்க்க சட்டங்கள் என்றால் அல்லாவும் அல்லாவுடைய தூதரும் நமக்கு எதை கத்துக் கொடுத்தாங்களோ அதுதான் மார்க்கமே தவிர, பின்னாடி வந்து என்ன செய்யறாங்க, இமாம்கள் வந்து உண்டாக்கி செய்யறாங்க, இல்ல சகாபாக்கள் காலத்துல ஒரு காரியம் உண்டாயிருக்கு. இப்ப உதாரணத்திற்கு எடுத்துக்கொண்டால் உஸ்மான் ரலியல்லாஹு அவங்களுடைய ஆட்சி காலத்துல ரெண்டாவது பாங்கு ஜும்மாவுல ஏற்படுத்துகிறார்கள். மக்களுக்கு வந்து பள்ளிவாசல்ல சொல்ற பாங்கு விளங்க மாட்டேங்குன்னு சொல்லி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அவங்க செய்யாத ஒன்றை உஸ்மான் அவங்களுடைய காலத்துல என்ன செய்யறாங்க, பள்ளிவாசல்ல பாங்கு சொன்னா விளங்க மாட்டேங்குது மக்களுக்கு, அதனால கடை வீதியில போய் என்ன செய்யணும், ஒரு அறிவிப்பு செய்ய சொல்லணும் இப்படின்னு கடை வீதியில போய் ஒரு பாங்கு சொல்ல சொல்லி உஸ்மான் அவர்கள் ஏற்படுத்துறாங்க. ஜும்மா தினத்துல ரெண்டு பாங்கு சொல்லக்கூடிய ஒரு நிலைமையை என்ன செய்யறாங்க, உஸ்மான் காலத்துலதான் ஏற்படுத்துறாங்க. அப்ப இது பிதத்தா இல்லையா? நபி காலத்துல ஒரு பாங்கு சொல்லி இருக்கும் போது ஏன் ரெண்டாவது பாங்கை ஏற்படுத்தணும்? இன்னைக்கு வரைக்கும் முஸ்லிம்கள் அதை கடைபிடிச்சிருக்கிறாங்க. அப்ப இது மார்க்கமா? அப்ப மார்க்கம் என்பது அல்லாஹ்வுடைய தூதர் காலத்துல உள்ளது மார்க்கம். ஜும்மாவுல ஒரு பாங்கு தான் ரசூலுல்லாஹ் சொன்னாங்கன்னா அந்த ஒரு பாங்கு தான் மார்க்கம், ரெண்டு பாங்கு மார்க்கம் கிடையாது. இந்த மாதிரி சில பிதஅத்துகள் சகாபாக்கள் காலத்துல உண்டாயிருக்கும், சில பிதஅத்துகள் இமாம்கள் காலத்துல உண்டாயிருக்கும், சில பிதஅத்துகள் பின்னாடி நினைச்சிருப்பாங்க உண்டாக்கியிருப்பாங்க. இன்னைக்கு கூட புதுசா ஏதாவது ஒண்ணு உண்டாக்குவாங்க. அதெல்லாம் மார்க்கம் கிடையாது. யார் மார்க்கங்கிற பேர்ல ஒரு வணக்கத்தை சொன்னாலும் என்ன செய்யணும், நீங்க சொல்றதுக்கு குர்ஆன்ல ஆதாரம் இருக்கா, ஹதீஸ்ல ஆதாரம் இருக்கா என்று நம்ம கேட்கணும். அதுதான் மார்க்கத்துடைய மூல ஆதாரம் என்பதை என்ன செய்ய நம்ம விளங்கி கொள்ளணும். இன்ஷா அல்லாஹ் இனி மார்க்க சட்டங்களுக்குள்ள என்ன செய்வோம், ஒவ்வொன்றா தொழுகை சட்டம், நோன்பு சட்டம், ஜக்காத்து சட்டம், ஹஜ்ஜுடைய சட்டங்கள், இந்த மாதிரி ஜனாசா சட்டம்னு அடுத்தடுத்து என்ன செய்வோம், ஒவ்வொரு சட்டங்களையும் நம்ம தெரிஞ்சுக்கிறோம். வாஹுர் தவான் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும்.